கடந்த 2 நாட்களாக மூணாரில் நடைபெற்று வந்த CPIயின் லோக்கல் மாநாடுகள் நிறைவு பெற்றது. தேவிகுளம், மாட்டுப்பட்டி, தலையார் லோக்கல் கமிட்டிகளின் லோக்கல் மாநாடுகள் தான் நிறைவு பெற்றுள்ளது. CPI 25ஆம் பார்ட்டி காங்கிரசுக்கு முன்னோடியாக லோக்கல் மாநாடுகள் நடைபெற்று வருகிறது. இதன் பாகமாக CPI Devikulam மண்டலம் கமிட்டியின் கீழில் செயல்பட்டு வரும் தேவிகுளம், மாட்டுப்பட்டி, தலையார் லோக்கல் கமிட்டிகளில் லோக்கல் மாநாடுகள் நிறைவு பெற்றன. கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வந்த மாநாடுகள் ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெற்றது. தேவிகுளம் லோக்கல் கமிட்டியின் கீழில் நடைபெற்ற பிரதிநிதி மாநாட்டை CPI இடுக்கி மாவட்ட செயலாளர் கே. சலீம்குமார் துவக்கி வைத்தார். மாட்டுப்பட்டி பஞ்சாயத்து ஹாலில் நடைபெற்ற மாட்டுப்பட்டி லோக்கல் கமிட்டியின் பிரதிநிதி மாநாட்டை CPI மாவட்ட எக்ஸிகியூட்டிவ் உறுப்பினரும் மாநில வேர்ஹவுசிங் கார்ப்பரேஷன் சேர்மனுமான பி. முத்துப்பாண்டி துவக்கி வைத்தார். ஏராளமான பிரதிநிதிகள் மாநாட்டில் பங்கெடுத்தனர். தலையார் லோக்கல் கமிட்டியின் கீழில் நடைபெற்ற மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சியின் பாகமாக பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தை CPI மாவட்ட துணைச் செயலாளர் பி. பழனிவேல் துவக்கி வைத்தார். கடந்த 2 நாட்களாக நடைபெற்ற மாநாடுகளில் செம்படை அணிவகுப்புடன் ஏராளமான பொதுமக்களும் பங்கெடுத்தனர். மாநாடுகளில் CPI மாநில கவுன்சில் உறுப்பினர் MY Ouseph, மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால், துணைச் செயலாளர் SM Kumar, மாவட்ட கவுன்சில் உறுப்பினர்களான GN Gurunathan, P. Kamaraj, TM Murugan மற்றும் டி. கணேசன், கோவிந்தசாமி மற்றும் ஏராளமான தலைவர்களும் தொண்டர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.